பொட்டாசியம் நைட்ரேட், அந்த மாதிரி பொட்டாசியம் கலந்த உரங்கள், இல்லை என்பிகே ஆல் நைன்டீன் இந்த மாதிரி உரங்களை வந்து அப்பப்போ வந்து நீங்கள் இலைவழியாக தெளிக்கும் போது potassium humate potassium humate potassium nitrate இந்த மாதிரி ஆல் நைன்டீன் போன்ற உரங்களை வந்து நீங்கள் இலைவழியாக தெளிக்கும் போது நிறைய இலைவழி தெளிப்பு உரங்கள் நம்ம நிறைய சொல்லியிருக்கேன் ஏற்கனவே வந்து ஒரு ஒரு வீடியோலையும் சொல்லுவோம். அந்த மாதிரியான இலைவழி தெளிப்பு உரங்களை வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த நல்ல மகசூலே வரும். உதாரணமாக நீங்கள் இன்றைக்கி தண்ணி கட்டிட்டீங்க தண்ணி கட்டிட்டீங்க அந்த ஈரம் இருக்குது மண்ணில் அப்படின்னாவே வந்து நீங்கள் தண்ணி தேங்கலானா தண்ணி தேங்கலானா மண்ணில் வந்து போதிய அளவு ஈரம் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக இலைவழி தெளிப்புரங்களை அந்த இடத்துல வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். குறிப்பாக அந்த மாதிரி இலைவழி தெளிப்புரங்கள் நீங்கள் நெல்லுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேனோ யூரியா வந்துருச்சு. இன்றைக்கி வந்து நேனோ யூரியா இருக்குது. பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி நேனோ யூரியா ஸ்ப்ரே பண்ணலாம். அப்புறம் வந்து நேனோ டிஏபி வந்துருச்சு, அது கொடுக்கலாம். பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லிலேருந்து நூறு மில்லி வரைக்கும் நேனோ டிஏபி கொடுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல் நைன்டீன் பத்து லிட்டர் தண்ணி இதெல்லாம் வந்து வாரம் ஒரு முறை அல்லது ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வரலாம். நீங்கள் அதிக அளவு உரங்கள் வந்து ரசாயன உரங்களை வேர் வழியாக இருக்கிறத குறைச்சிக்கிட்டு, உதாரணமாக நாலு மூட்டை ரசாயன உரம் வந்து நான் போடுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அதை ரெண்டு மூட்டையாக அல்லது ஒன்றரை மூட்டையாக குறைச்சிக்கலாம். அதுக்கு கூட சேர்ந்து வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி இலைவழி தெளிப்புரங்களை கொடுக்கலாம். ஆல் நைன்டீன் பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது கிராம், பொட்டாசியம் நைட்ரேட் பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஐம்பது கிராம். இது மாதிரி அஞ்சு நாளைக்கு ஒருக்க ஒரு வாரத்துக்கு ஒரு உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நீங்கள் இலை வழியாக தெளிப்பது உங்களுக்கு வந்து மகசூலை வந்து இரட்டிப்பாகும். நீங்கள் நார்மலாக தண்ணி கட்டி உங்கள் வயலில் தண்ணி தேங்கி நின்ன போது வர்ற விளைச்சலை காட்டிலும் இது இன்னும் அதிகமாக வரும். இன்னொன்று தண்ணி நிற்கலை, அதனால் வந்து என் வயலில் வந்து அதிகமான களைகள் வந்து அதிக அளவு வளருது அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வரும். அதுக்கு தாராளமாக நீங்கள் நேரடி நெல் விதைப்புக்கான களைக்கொல்லிகளை பயன்படுத்த முடியும். அது நேரடி நெல் விதைப்பாக இருக்கலாம், அல்லது மானாவாரி நெல் விதைப்பாக இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் நடவு நட்ட வயலில் தண்ணி நிற்காமல் இருக்கலாம். அந்த மாதிரி கூடிய பட்சத்தில் நீங்கள் தண்ணியை பாய்ச்சிட்டு அந்த மேலீரம் இருக்கும்போதே ஏக்கருக்கு வந்து நூற்றம்பது மில்லி ஸ்பேர் பேக் சோடியம், அது கூட வந்து பைரோசோ சல்ஃபியூரான் ஈத்தைல் எண்பது கிராம், இந்த மாதிரி வந்து இது கூட வந்து சிறிதளவு ஒட்டும் பசையும் சேர்த்து வந்து நீங்கள் நல்லாக நல்லா வயல் வந்து முழுமையாக நனையும்படி ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு வந்து களைகள் வந்து மிக எளிமையாக கட்டுப்படுத்த கட்டுப்படும். இதை வந்து இரண்டு முறை வந்து நீங்கள் பயன்படுத்தி இந்த களையை கட்டுப்படுத்த முடியும். களைகளை உதாரணம் பார்த்திங்கன்னா நடவு அல்லது விதைத்த பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு உள்ளாக ஒரு முறை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாளைக்கு உள்ளாக ஒரு முறை. அது மாதிரி வந்து இலைவழி தெளிப்புறங்கள் வந்து நிறைய இருக்குது. அதை வந்து நீங்கள் வாரம் ஒரு முறை இலை அழகாக தெளித்து நீங்கள் நல்ல மகசூல் கொண்டு வர முடியும். குறிப்பாக வந்து அதனுடைய வளர்ச்சி காலங்கள், அதாவது ஒரு நீங்கள் நடவு நட்ட நாள்லேருந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். குறிப்பாக வந்து நடவு நட்டிலேருந்து ஒரு வாரம் கழித்து நீங்கள் வந்து இலைவழி தெளிப்புறங்களை வந்து கொடுக்கலாம். ஏற்கனவே நம்ம நிறைய சொல்லியிருக்கோம் இல்லையா, சாஃபிலைசர்னு சொல்லக்கூடியது கார்பன் டை ஆக்சைடு மேங்கோசப் வித் வந்து என்பிகே, அது கூட வந்து zinc ferrous manganese molybdenum copper boron போன்ற நுண்ணூட்டங்கள் சேர்ந்த இந்த சாபிலைஸ் வந்து ஏக்கருக்கு ஐநூறு கிராம் ஒரு தடவை கொடுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோனோ அமோனியம் பாஸ்பேட் இது கொடுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக் ஆசிட், அது மாதிரி ஃபல்விக் ஆசிட், அப்புறம் அமினோ ஆசிட், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைகான்டினால், அப்புறம் வந்து மைக்ரோ நியூட்ரியன் மிக்சர் கீலேட்டர் ஃபார்ம், அதாவது இடிடிஏ ஃபார்முலேஷனில் இருக்கிறது வந்து இதை வந்து ஸ்ப்ரே கொடுக்கலாம்.